நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல வந்து நான் உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபரை தாண்டி போயிட்டுருக்கு. உங்களோட ஆதரவுக்கு என்னோட நன்றிகள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம ஆரோக்கியம், இந்த ஆரோக்கியம்தான் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாப்படுது. இதில் வந்து நம்ம இந்த ஆங்கில மருத்துவம் அதை விட்டுட்டு இயற்கையான முறையில் இயற்கை மருத்துவத்தில் தான் வந்து நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த கொரோனாவுக்கு அப்புறமா வந்து இந்த இயற்கை அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இயற்கை உணவுகள், இயற்கை மருத்துவம் தான் நம்ம வந்து கொரோனால இருந்தே நம்மளை காப்பாற்றுறது. அவ்வளோ பெரிய ஒரு வைரஸ்ல இருந்து நம்மளை காப்பாற்றுறது. அதனால் தொடர்ந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இயற்கை தான் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்கானிக் அப்படின்ற ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து பெருசாக பரவிட்டுருக்கு. அதுவும் வந்து இந்த விலை அதிகமாக இருக்குது அப்படின்றது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். இன்றைக்கி நாம் ஒபேசிட்டி, அதாவது உடல் பருமன், இந்த உடல் பருமன்னால நிறைய பேர் சிரமப்படுறாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த உடல் பருமனை எளிதாக குறைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் கவனிச்சு பாருங்கள், கேரளா, கன்னியாகுமரி, நாகர்கோயில் இந்த பகுதியில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதிகமானோர் வந்து இந்த மாதிரி உடம்பு எல்லாம் குண்டாக இருக்க மாட்டாங்க. அது மேக்சிமம் வந்து அவங்கெல்லாம் ஒல்லியாக தான் இருப்பாங்க. என்ன காரணம்னு நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதாவது நம்ம வந்து பயன்படுத்துகிற புளி, நம்ம சமையலுக்கு வந்து புளி புளியை பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த புளியை நம்ம வந்து பயன்படுத்துறதே ஒரு தவறான ஒரு விஷயம் தான் சொல்கிறாங்க. புளி வந்து நம்மளோட முழங்கால் சத்துக்கள் எல்லாம் உடம்புலேருந்து உ உறிஞ்சி எடுத்துருது அப்படிம்பாங்க. புளி அதிகமாக சாப்பிட்டா சோகை வரும் அப்படிம்பாங்க. அதாவது காட்டு புளியும் கொல்லும், வீட்டு புளியும் நம்மளை மெதுவாக கொல்லும் அப்படிம்பாங்க. அதனால் நம்ம வந்து அதிகமாக புளியை பயன்படுத்தக்கூடாது, இது ஒரு விஷயம். இருந்தாலும் நம்ம சொல்ல ஒரு விஷயம் என்னென்னா, கொடாம்புளி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. கொடாம்புளி, இந்த கொடாம்புளி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கொடுக்கா புளின்னு சொல்லுவாங்க. இது வந்து கேரளாலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே புளியெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க. இந்த மரத்துலேருந்து காய்க்கிற நம்ம புளியெல்லாம் வந்து அங்கே யாரும் பயன்படுத்துறதே கிடையாது. அவங்க பயன்படுத்துறது முழுக்க முழுக்க வந்து இந்த கொடாம்புளி, கொடுக்கு புளி, கொடுக்கா புளி, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. நீங்கள் வந்து இந்த கன்னியாகுமரி, நாகர்கோயில் இந்த மாதிரியான ஏரியா, ஸ்ரீலங்காலாம் கூட இந்த கொடாம்புளி தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. பங்களாதேஷில் வந்து நிறைய இந்த கொடாம்புளியை பயன்படுத்துகிறாங்க. நிறைய பேர் வந்து இந்த குடாம்புளியை தான் நம்ம வந்து குழம்புக்கே பயன்படுத்துகிறாங்க. குழம்பு மட்டும் இல்லாமல் ஜூஸு அந்த மாதிரி நிறைய வகையில் வந்து இந்த குடம்புளியை அவங்க வந்து பயன்படுத்திட்டு வராங்க. இந்த கொடாம்புளி வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கொடாம்புளி வந்து ஒன்று அல்ல, ரெண்டு அல்ல, பல நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த கொடாம்புளி. இந்த கொடாம்புளி வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் கொடாம்புளின்னு சர்ச் பண்ணாலே உங்களுக்கு அதுக்கு உண்டான ரிசல்ட் எல்லாமே கிடைக்கும். இந்த கொடாம்புளி வந்து உங்களுக்கு ஃபேட், அதாவது கொழுப்பு. இப்போ நம்ம வந்து ஒரு மட்டன் சாப்பிட்றோம், சிக்கன் சாப்பிட்றோம், அதை சாப்பிட்டோடனே அதில் இருக்க கொழுப்பை வந்து உடம்புல தங்க விடாத பண்ணுறது வந்து இந்த கொடாம்புளி. நம்ம சாப்பிட்ட உடனேயே நம்ம உடம்புல அந்த ஃபேக்ட் தங்கவே விடாது. அதே மாதிரி இந்த கொடாம்புளிக்கு ஒரு ரெகுலர் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னாக்கா, மோஷன் ஃப்ரீ, நம்மளோட உடம்புல இருக்க கழிவுகளை வெளியேற்றுறதுல வந்து இந்த கொடாம்புளி முக்கிய பங்கு வகிக்குது. காலை மாலை ரெண்டு வேளுமே நீங்கள் வந்து கொடாம்புளியை வந்து சாப்பாட்டுலையோ சாப்பாட்டுலையோ பயன்படுத்தி வரும்போது இது வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால் உங்களோட உடம்புல இருக்க முழு கழிவுகளையும் வந்து வெளியேற்றுது. நம்ம வந்து உடம்புல கழிவுகள் வெளியேறினாலே நம்ம உடம்புல வந்து தேவையில்லாத, அதாவது நிறைய பேருக்கு வந்து இந்த உடம்பு தொப்பை இதெல்லாம் இருக்கும்போது அது வந்து கொழுப்பு சதை அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. ஆனால் கொழுப்பு சதையை விட நிறைய பேருக்கு உடம்புல இருக்கிறது கேஸ். இந்த கேஸை வெளியேற்றுறதுல இந்த கொடாம்புளி வந்து முக்கிய பங்கு வகிக்குது. இந்த கொடாம்புளி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கேரளாவில் கிடைக்குது. நம்ம சமையலில் வந்து நிச்சயமாக நீங்கள் இந்த கொடாம்புளியை பயன்படுத்திக்கலாம். கொடாம்புளியை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது உங்களுக்கு அந்த fat burner, உடம்புக்கு வந்து இதே மாதிரி சுகர், ப்ரெஷர் எல்லாத்தையும் இந்த கொடாம்புளி வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த மலச்சிக்கல், இந்த வெயில் காலத்தில் வந்து நிச்சயமாக மலச்சிக்கல் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே நீங்கள் வந்து ஃப்ரீயாகிடலாம், உங்கள் உடம்பு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடாம்புளி வந்து டேப்லெட் வடிவத்தில் நமக்கு கிடைக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா fat burner இந்த டேப்லெட், இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இது வந்து கொடாம்புளி, அதாவது இதில் வந்து கெமிக்கல் வேறு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஆர்கானிக் ஆர்கானிக் ஃபுட்டு தான் இது. இது வந்து ஒரு சப்ளிமெண்ட்ரி ஃபுட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு ஆயுர்வேதிக் ஃபுட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பின் விளைவுகள், பக்க விளைவுகள் எதுவுமே கிடையாது. இந்த கொடாம்புளி டேப்லெட் இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் காலை மாலை இரண்டு வேளை, நீங்கள் இந்த இரண்டு வேளை இந்த டேப்லெட்டை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது நிச்சயமாக உங்கள் உடம்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எப்பொழுது ஒரு மாதத்திற்கு பத்து கிலோ குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது. நிறைய பேர் இதை பயன்படுத்தி பார்த்துருக்காங்க. நானே இந்த டேப்லெட்டை பயன்படுத்தி என்னோட உடம்பை வந்து குறைச்சிருக்கேன். எனக்கு என்ன தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் தெரியும் நான் எவ்வளோ குண்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டேப்லெட் எனக்கு பயன்பட்டுருக்கு. நான் வந்து இதனால் பலன் அனுபவிச்சிருக்கேன். நிச்சயமாக இது உங்களுக்கு பயன்படும். அதே மாதிரி இந்த டேப்லெட் மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சமையலுக்கு வந்து உங்கள் புளியை மாற்றி கொடாம்புளியை பயன்படுத்துங்க. கொடாம்புளியை பயன்படுத்தும் போது நம்ம வந்து குடும்பமே வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து கொடாம்புளியை வந்து பயன்ப புளியை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. புளி வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப எப்பவுமே கேடு தான் தரும். நீங்கள் கொடாம்புளி பயன்படுத்துங்க. இந்த மாதிரி கொடாம்புளி டேப்லெட் வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இது வந்து மிக குறைந்த விலை தான். முப்பது அறுபது முப்பது நாளைக்கு உண்டான அறுபது மாத்திரைகள் இருக்குது. எனக்கு கீழே இருக்க நம்மளுக்கு என்ன கூப்பிட்டீங்கன்னு சொன்னாக்கா நிச்சயமாக இந்த டேப்லெட் பார்த்து உங்கள் உடம்பு குறைக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கும். நிச்சயமாக என்னால் வந்து உங்களுக்கு கேரண்டி சொல்ல முடியும், இது வந்து குறைக்கும், உடம்பை குறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி. நான் வேற ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.